நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கர்ணநாதன் வழிபாடு அப்படிங்கிறது பாலவ கரணம். இந்த பாலவ கர்ணத்தினுடைய கர்ணநாதன் யாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். இந்த பாலவ கர்ணத்தினுடைய அதிதேவதையாக வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது ராகு. இந்த ராகு பகவானுக்கு என்ன மாதிரியான வழிபாடு எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புலி மேலே அமர்ந்திருக்கக்கூடிய ஐயப்பனுடைய வழிபாடு அப்படிங்கிறத தாராளமாக செய்யலாம். அதே நேரத்தில் புலி மேலே அமர்ந்திருக்க மாதிரியான காளி தேவியினுடைய வழிபாடு, துர்கா தேவியினுடைய வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக எடுத்துக்கலாம். இது மாதிரியான வழிபாடு எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கை முழுவதுமே நூறு சதவீதமான காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னா அது இந்த கர்ணநாதனுடைய வழிபாடு அப்படின்னே தான் சொல்லணும். இதில் நிறைய பேருக்கு கரணம் அப்படின்னா என்னன்னு தெரியறதில்ல. நிறைய பேருக்கு வந்து ராசி நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். ஒரு சிலருக்கே லக்னம் அப்படிங்கிறதும் ஒரு சிலருக்கே கரணநாதன் அப்படிங்கிறதும் தெரியும். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை அனலைஸ் பண்ணி நீங்கள் என்ன கரணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதில் இந்த பாலவ கரணமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஐயப்பனுடைய வழிபாடு அப்படிங்கிறதும் துர்காதேவியினுடைய வழிபாடு அப்படிங்கிறதும் நூறு சதவீதமான ஒரு காரிய வெற்றியை கண்டிப்பாக உங்களுக்கு தேடித்தரும்.